இப்போ நான் இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், யாருமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த புடலங்காய் மசாலா கறியை நம்ம எப்படி செஞ்சோன்றதை வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். புடலங்காயை வச்சு ஒரு அருமையான கறி ஒன்று நம்ம செய்ய போகிறோம். புடலங்காயோட மோ மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு இது மாதிரி உள்ளே இருக்க விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கிறணும். வெங்காயம் ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி. இப்போ வாங்க இது எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதையும் கடுகு உளுத்து பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்ல மணமாக இருக்கும். இப்போ இது பொரிஞ்ச உடனே இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துருவோம். இப்போ இது பொரிஞ்சிருச்சு, வெங்காயத்தை சேர்த்துடலாம். இந்த வெங்காயத்தை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கோல்டன் ப்ரௌன் வரணுன்றதெல்லாம் இல்லை, சும்மா கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இது பாதி அளவு வெந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கால் கிலோ புடலங்காய் இதில் சேர்த்துருவோம். இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும் சோம்பு சேர்க்குறதுனால. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ கலந்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன் மஞ்சத்தூள். இந்த புடலங்காய்க்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் இதை அப்படியே இந்த எண்ணெயிலேயே இந்த புடலங்காய் வேகிற மாதிரி குக் பண்ணிக்கலாம். இந்த புடலங்காயில் இருக்க தண்ணியிலேயே அது குக் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் ரெண்டு தக்காளி கட் பண்ணதை அதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். நாம் இதை தண்ணி விடாத குக் பண்ணுறதுனால இடை இடையில இது போய் இப்படி திறந்து கலந்து விட்டு வச்சுக்கிறணும். கலந்து விட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் கடலை சேர்த்துக்கலாம், நிலக்கடலை.
ஒரு கால் மூடிக்கும் குறைவான அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது காரம் இல்லை, கலருக்காக மட்டும்தான். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம சேர்த்த பொருள்களெல்லாம் பாருங்கள், முக்கால்வாசி எல்லாமே குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். மறுபடிக்கும் இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா குக் ஆகிடுச்சு. இதோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த புடலங்காய்க்குன்னு ஒரு வாசனை வரும் பாருங்கள், அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கணும். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பேஸ்ட்டு, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்த பிறகு நம்ம இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா கிள்ளி போட்டு சேருங்க, அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்கள். கெட்டி ஆகுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. சால்ட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சரியாக இருந்தால் சேர்க்க வேண்டியதில்லை, சரியாக இல்லைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த புடலங்காய் மசாலா கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி. கொத்தமல்லியை நிறையாவே சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனை நல்லாயிருக்கும், சுவையும் அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கும் இதை நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டான ஒரு கறி. இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. இனிமேல் இதை நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.